ரஷ்யா இந்த நாடு உலகத்திலே ஃபேமஸா இருந்துச்சு, உலகத்திலே பிரசித்தம் நீண்ட ஆயுளுக்கு. அண்மை காலம் வரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரையில அப்பயும் நல்லவங்க இருந்திருக்கிறாங்க. ஆனாலும் நீண்ட ஆயுள். மக்கள் சொன்னாங்க அதனுடைய கிளைமேட் தான் காரணம். குளிர், குளிருக்கு நல்ல தேகாரோக்கியம். குளிர் எவ்வளவு குளிர் கீழே போகும்னா ஒரு சீசனுக்கு அங்க குளிர் வரும் minus thirty five degree Celsius, சய முப்பத்தஞ்சு பாகைக்கு. இப்ப இங்க சக முப்பத்தி அஞ்சு பாகை, இன்றைக்கு டெம்பரேச்சர் பாத்தீங்கன்னா சக முப்பத்தஞ்சுல இருக்கும். அது சைஃபருக்கு இறங்கி ஐஸ் ஆகி ஐஸ் இன்னும் அப்படியாகி அது குறைஞ்சி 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 சயம் முப்பத்தஞ்சு. வீடுகள் பள்ளிகள் அவங்க கட்டுறாங்களாம் ஏர் டைட், கதவை மூடினா காத்து வராது, ஒரு சொட்டு காத்து வராது. காத்து வராம வீடு கட்டுறாங்க, இல்லைன்னா உயிர் வாழ இயலாது. காத்து வந்து ஆளை கொண்டு போகுது. சயம் முப்பத்தஞ்சுல காத்து உள்ள வருமெண்டா ஆளை கொண்டு போகுது. அந்த குளிர்காலம் வருமெண்டா மிருகங்கள் அறுத்து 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 அப்படியே போடுவாங்களாம். ஃப்ரீசர் தேவையில்லை, பிளாஸ்ட் ஃப்ரீசர். பிளாஸ்ட் ஃப்ரீசர் ஒன்று இறைச்ச பாதுகாக்கிறது. மைனஸ் எயிட்டீன் டிகிரி, சய பதினெட்டு பாகம். அதுதான் பெரிய கேஸ்ல போட்டு பிளாஸ்ட் அடிச்சு கேஸ் அடிச்சு கொண்டே இருக்கும். பெரிய கூலர் ஸ்டோர் பண்ணுவாங்க, சய பதினெட்டு பாகம். இந்த அந்த நாட்டுல சய முப்பத்தஞ்சுக்கு போகுதான் குளிர்காலம். மொங்கோலியாவுக்கு போனாங்க ஸ்ரீலங்கா ஜமாத், அவங்களோட கோடை காலத்துல போனாங்க இவங்க. ஸ்ரீலங்கா ஜமாத் மொங்கோலியாட சமர்ல போனாங்க. மொங்கோலியாட சமர்ல போய் இவங்க சொல்றாங்க, நாங்க குளிர்ல நடுங்கி கொண்டிருந்தோம். அவங்களோட அவங்களோட குளிர்காலத்துல போனா எப்படி இருக்கு ஜமாத் வேலை செய்யலாம். அவங்க சொன்னாங்க, ஸ்ரீலங்கா ஜமாத் அவங்களோட குளிர்காலத்துல அனுப்பாதீங்க. அந்த ரஷ்யா இமாம்கள் வாழ்ந்த ஊர், இமாம் புகார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வாழ்ந்த ஊர், அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வாழ்ந்த ஊர். அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹஜ்ரத் ஜி பயான்ல சொன்னார். அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய வஃபாத்துக்கு முன்னால் அவர் சொன்னாராம், சில மரத்தூள்கள், மரத்தூள் ஒரு ஒரு குவியல், அதை காட்டி சொன்னாராம், இதால எனக்கு தண்ணி சுடவேங்க, என் மையத்தை குளிப்பாட்டுறது. குளிரான பகுதி. அது சொன்னார், எனக்கு சூடான தண்ணியால குளிப்பாட்டுங்க. இன்னொரு பொட்டலம் கொடுத்தாராம், மண் கட்டிகள், இத என் கபருக்கு உள்ள வச்சிருங்க, ஜனாசாவோட சேர்த்து வச்சிருங்க. மாணவர்கள் கேட்டாங்களாம், ஹசரத் இது என்ன விஷயம், இந்த மரத்துகள்கள் என்ன, இந்த மண் கட்டிகள் என்ன? அதுல சொன்னாங்களாம், நான் ஆறு மாதம் வீட்டை விட்டு வெளியேறிடுவேன் அல்லாட பாதையில. ஆறு மாதம் எப்பெல்லாம் அல்லாட பாதையில போயிட்டு வருவேனோ, வந்து இரவுல இந்த ஜுப்பாவை பேணுதலா உதறி அதில் உள்ள தூசு அவளையும் ஒண்ணு சேர்ப்பேன். அப்படி வாழ்க்கை பூரா சேர்த்த தூசுகள கட்டி தான் இந்த மண் கட்டிகள். அல்லாட பாதையில போன புழுதி இதே புனிதமானது. அதை பத்தி நிறைய ஹதீஸ்கள் உலமாக்கள்கிட்ட கேட்டா சொல்லுவாங்க. உபாரு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாட பாதையில போன புழுதி. எங்கேயுமே புழுதியை பத்தி பேசப்படுறது இல்ல. அல்லாட பாதையில அவ்வளவு புனிதம், இந்த புழுதிக்கும் மதிப்பு. புழுதி கட்டி சொன்னார், இதுவும் நரக புகையும் ஒன்று சேராது என்ற ஜனாசாவோடு இதை சேர்த்து அடக்கிடுங்க. அவன் மரத்துகள் அவர் சொன்னார், ஏனைய ஆறு மாதம் நான் இல்முடைய பாடம் நடத்துவேன், நான் இல்முடைய கிதாபுகள் எழுதுவேன். அப்படி எழுத போற நேரம் இந்த மரத்தால் தான் பேனை. முந்தைய ஒரு காலமே தொட்டு எழுதுற பேனை இருந்துச்சு ஸ்ரீலங்கால. தொட்டு எழுதுவாங்க, தொட்டு தொட்டு எழுதுறது, மைக் முடிஞ்ச பிறகு திருப்பி தொட்டு எழுதுறது, நடுவால புழக்கப்பட்டிருக்கும் அந்த நிப், அப்படி தொட்டு எழுதுற பேனா இருந்துச்சு. அதுக்கு முந்தின காலம் கம்புல பேனா, அதே நடுவால புலந்து கம்புல செய்யப்பட்டிருக்கும் கூழ் தொட்டு எழுதுவார்கள். அது கொஞ்சம் மொட்டையாகும், திருப்பி கொஞ்சம் சீவி கொள்வார்கள், திருப்பி தொட்டு எழுதுவார்கள், கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அது மொட்டையாகும், திருப்பி சீவி கொள்வார்கள். இப்படி சீவின துகள்கள் தான் இந்த மரத்தூள்கள் சொல்றாங்க. அதை எரிச்சாங்களாம், மூணு நாளாக எரிஞ்சு கொண்டிருந்துச்சா மரத்துகள்கள். அவங்களோட பள்ளிகள்ல சுபகு தொழுகைக்கு வந்து இஷ்ராக் வரையில மஸ்ஜிதுல இருந்து இஷ்ராக்கும் தொழுதுட்டு ரெண்டாயிரம் பேர் வெளியே போவாங்க. ரெண்டாயிரம் பேர். இப்படியான ஊர். நூத்தி இருபத்தஞ்சு வயது நூத்தி முப்பது வயது வரைக்கும் மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. இப்படியான ஊர். ஒரு ஜமாத் வந்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல. இவங்க வேலை செஞ்சு வந்தாங்க ரஷ்யால. அந்த வருஷம் தான் இலங்கை ஜமாத்துக்கு முதலாவது அனுமதி கிடைச்சிட்டு மொஸ்கோல வேலை செய்யறது. இவங்க பாகிஸ்தானுடைய ஜமாத் தொண்ணூத்தி ஆறுல வேலை செஞ்சு வந்தாங்க. எங்கட வீட்டுக்கு வந்தாங்க, கொழும்புல எங்கட மஹல்லா, திருவிழா பண்ண மஹல்லா வந்தாங்க எங்க வீட்டுக்கு. எங்க வீட்டுல வந்து உட்கார்ந்து கார்குஜாரி சொல்றாங்க போனவர். அவனா எங்க சின்ன பிள்ளைய காட்டினேன் அவருக்கு.
காட்ட அவர் சொன்னார், பேரை கேட்டார், பேரை சொன்னோம். அவர் சொன்னார், எனக்கும் தான் வீட்டுல புள்ள கிடைச்சிருக்குது, இன்னும் நான் புள்ளைய பார்க்கல, அல்லாட பாதையில வெளியாக ஒரு வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு கவலையா போச்சு, ஏன் தான் இந்த பிள்ளைய காட்டணும் இவருக்கு. அவர் சொன்னார், கார்குசார், நான் சொன்ன உங்க மொஸ்கோட ஹாலாத், அந்த போன பகுதிகளோட ஹாலாத்தை சொல்லுங்க. அவர் சொன்னார், நாங்க நேரத்தோட சொன்ன இந்த ஊர் இப்ப எப்படியான ஒரு காட்சி எங்க உள்ளத்துல இருக்குது. அவர் சொன்னார், ஒரு ஊருக்கு போனாங்களாம், ஒரு மஹல்லால பள்ளிட இமாம் மட்டும், வேற யாரும் இல்லை தொழுகை. இமாம் கேட்டாராம் இவங்கள்ட்ட, லுஹருக்கு நாலு ரக்காத்தா ரெண்டு ரக்காத்தா? அவருக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துச்சு. ஏன்னா இவங்க ஹனஃபிகள், இவங்க பிரயாணத்துல ரெண்டு ரக்காத், இமாமே குழம்பிட்டார், அவருக்கே தெரியல. ஒரு பள்ளிக்கு போனாங்களாம், இமாம் மட்டும், அவரை கூட்டிட்டு போனாங்களாம், அவர் வழிகாட்டு. இமாம் சொன்னாராம், என்ன சகோதரன் தம்பிட வீட்டுக்கு போவாங்க. தம்பிட வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்களாம். இந்த சபையில இந்த கதிரையில உட்கார்ந்து சொல்ல நான் கூசுது சகோதரர்களே. அவர் சொன்னார், அவரது தம்பி வீட்டு முன் வாசல்ல, கதவை திறந்த உடனே முன் ரூம்ல முன் வாசல்ல ஒரு ஹின்சீர் ஒன்று தொங்க போட்டு அதுல இருந்து இறைச்சி வெட்டி எடுத்து கொண்டிருக்கிறார். இமாம் இந்த தம்பி அவர் சொன்னார், எந்த கடையிலையும் எந்த ஹோட்டல்லையும் மிருக கொழுப்பு உள்ள சாப்பாடு வாங்க முடியாது, எல்லாத்துலயும் பன்னீர் கொழுப்பு கலக்கப்பட்டிருக்கு. இது சும்மா வரல, அந்த ஊரை இடையில போனவங்க கெடுத்தாங்க, ஈசாயிகள் கிறிஸ்தவ மிஷனரியால போயிட்டு கெடுத்தார்கள். ஃபாரின் எந்த வார்த்தையும் பாவிக்கிறாங்க இல்லையா, வெளிநாட்டு பாஷையில எந்த வார்த்தையில வாசமும் இல்லை. பஸ் கார் இருக்கும் அவங்களோட சொந்த பேர், ஆட்களுக்கு ஐடென்டிட்டி கார்டு அது அவங்களோட ரஷ்யன் மொழியில தான் இருக்குது. முஸ்லிம் பேர் பள்ளி தான், அவங்களோட ரஷ்யன் பேர் தான் அவங்க பாவிக்கிறது. அவ்வளவு அந்த நாட்டுடைய தனித்துவம். ஒரே ஒரு இங்கிலீஷ் வார்த்தை எல்லா சின்ன பிள்ளைக்கும் தெரியும். நான் என்ன வார்த்தை சொன்னார், I love you, I love you. இதை மட்டும் இந்த கிறிஸ்தவர்கள் படிச்சு வச்சுக்கிறார். ஆணையும் பெண்ணையும் கலக்க வச்சாங்க. அவர் சொன்னார், ஒரு மஹல்லால கஷ்டு போனாங்க, இந்த பக்கம் ரோட்ல வலது பக்கம் இடது பக்கம் இருநூறு முஸ்லிம் வீடுகள், ஒரு வீட்டிலிருந்தாவது ஒரு ஆணாவது பள்ளிக்கு வரல. ஒரு ஊருக்கு போனாங்களாம், மையவாடியில அடக்கப்பட்டவருடைய பிறந்த தினம் இறந்த தினம் ரெண்டும் போடப்பட்டிருக்கு. இவங்க போயிட்டு பார்த்தாங்களாம், அடக்கப்பட்டது அண்மையில அடக்கப்பட்ட அவ்வளவுமே வாலிபர்கள், இருபதுக்கும் இருபத்தஞ்சுக்கும் இடையில அவ்வளவு வாலிபர்கள்.
உங்களுக்கு ஆச்சரியமாக போச்சு. வயசாளி மௌத்தானா ஏற்றுக்கொள்ளும், என்ன விஷயம் இது, வாலிபர்கள் மௌத்தாகிறாங்க, என்ன காரணம்? ஒரே ஒரு நல்ல மனிதர் இருந்தார், அவர் மட்டும் பள்ளிக்கு வந்து தொழுதுட்டு போவார். அவர்கிட்ட போய் விஷயத்தை கேட்டாங்க, என்ன செய்தி? அவர் சொன்னாராம், உங்களுக்கு சொல்றதுக்கு என்ன, எங்கட ஊர்கள்ல எப்ப இந்த சின்ன பிள்ளைகள் ஆண்கள் பெண்கள் வயதை அடைகிறாங்களோ, பருவ வயது பருவ வயதை அடைகிறாங்களோ அண்டையில இருந்து இரவும் பகலும் முழு நேரமும் அவ்வளவு சுதந்திரம் அந்த நாட்டுல, முழு நேரமும் மதுவிலையும் ஜினாலையும் ஈடுபடுறாங்க. முழு நாளும் இதுதான் வேலை. உடம்புடைய சக்தி அல்லாஹ் எழுதியிருக்கிறான் ஒரு மனிதனுக்கு ஒரு அறுபது எழுபது வயசு வரைக்கும் வாழ்றதுக்கு இந்த உம்மத்துடைய ஆயுள், இந்த முழு சக்தியும் அப்படியே வீண் விரயமாகுது. தன்னுடைய இருபது இருபத்தஞ்சுக்குள்ளால எல்லாத்தையும் முடிச்சு கபருக்குள்ள போய் சொன்னான், கலிமாவும் இல்லாம. அன்றைக்கு நூத்தி இருபத்தஞ்சு வயசு வாழ்றவங்க இன்று இருபத்தஞ்சும் இல்ல. இன்றைக்கு ஒரு கூட்டம் இந்த தப்லீகுடைய வேலையை வெளியில இருந்து குறை சொல்லி கொண்டிருக்கிறாங்க. உங்க போயிட்டு பார்க்கட்டும் மொஸ்கோ, உங்க போயிட்டு பார்க்கணும் ரஷ்யாவோட ஹாலா. மேலான சகோதரர்களே, தொண்ணூத்தி ஆறுல தான் முதலாவது உழைப்பு ஆரம்பமாகியது. ரஷ்யன் கவர்மெண்ட்டுக்கு தெரியும் இந்த தப்லீகுடைய ஜமாத் வாராங்க இங்க தீன பரப்புறதுக்கு. ஆயிரத்தி முன்னூறு வருஷங்களுக்கு முன்னால் இருந்த ஒரு தீன் மீண்டும் ஹயாத் ஆகிடும், அது வந்துடும் என்றா எங்கட செயல்பாடு குறைஞ்சிடும், இதனால தடுக்கணும். ஏர்போர்ட்ல வச்சு எல்லா ஜமாத்தையும் டிபோர்ட் பண்ணினாங்க. ஒவ்வொரு வருஷமும் பாகிஸ்தான்ல இருந்து வருஷ ஜமாத் அனுப்பி கொண்டிருந்தாங்க அங்க ரஷ்யாக்கு. மாஸ்கோ ஏர்போர்ட்ல உடனே டிபோர்ட். சில ஜமாத்துக்களை மட்டும் இவங்களை உள்ளுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அவங்க கொடுத்த ஹோட்டல்ல தான் தங்கணும். இவங்க நாலு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு கொண்டு போன பணத்தை பத்து நாளில செலவழிக்க வச்சு இவங்களை ரிட்டர்ன் அனுப்பினாங்க. எங்கேயும் வேலை செய்யலாம். அல்லாட மாபெரும் கிருப. தொண்ணூத்தி ஆறுல இந்த தீனுடைய உழைப்பு மொஸ்கோல ஆரம்பமாகி தொண்ணூத்தி ஏழுல ஒரு பதினஞ்சு இருபது பேர் நாலு மாதங்களுக்கு அல்லாட பாதல் வெளியாகி மாஷா அல்லாஹ் தொண்ணூத்தி எட்டுல நூறு பேர், செச்னியாவை சேர்ந்த நூறு பேர் அவனோட சொந்த வார் பிளைட்ல பாகிஸ்தானுடைய இஜ்திமால கலந்து கொண்டான். ஒரு தீனுடைய வெளிச்சம் ரஷ்யால இருந்து ஆரம்பமாகிருச்சு. எந்த ஒரு தீன் மங்கி போயிருந்துச்சோ அதே தீன் மீண்டும் ஆரம்பமாகிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்மாராயம் சொன்னார்கள், பத அல் இஸ்லாம கரீபா ஃபஸயஊது கரீபா. வேற ஹதீஸ்ல வேற மாதிரி வந்து இது அனாதையாகத்தான் ஆரம்பமாகியது இந்த தீன், இது அனாதையாகத்தான் முடிவடையும். தூபா லில் குரபா, அந்த பரதேசி கூட்டத்துக்கு சோபனம் உண்டாகட்டும். நன்மாராயம் செய்து துஆ செய்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மல் குரபா யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், யார் அந்த குரபாக்கள், யார் அந்த பரதேசிகள்? அல்லதீன யுஸ்லிஹூன மா அஃஸத அன்-நாஸ், மனிதர்கள் கெடுத்து வைத்த தீனை திருத்திக் கொண்டு அலைகிறார்களே கூட்டம், இவர்கள் தான் அந்த குரபாக்கள், இவர்களுக்கு தான் அந்த சோபனம். சும்மா குறை சொல்றவங்களுக்கு அல்ல சகோதரர்களே, குறை சொல்றதுக்காக செய்யவும் கூடாது, குறை சொல்றதுக்காக விடவும் கூடாது. ஹக்கு விளங்கினா மௌத்து வரைக்கும் செய்யணும், இந்த ஹக்குக்காக உயிரை கொடுக்கணும். சஹாபாக்கள் உயிரை கொடுத்தார்கள், ஹக்கு வளரணும், நான் அழியணும்.